திருப்புத்தூர் அருகே சிறு கிராமத்தில் பிறந்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ படிப்புக்கு சென்று பெற்றோரின் கனவை நினைவாக்கிய மகள், கண்ணீர் விட்டு கொண்டாடிய குடும்பம். முதல் முறையாக கிராமத்திலிருந்து ஒரு பெண் மருத்துவ படிப்பிற்கு செல்வதால் கிராமமே மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஆத்தங்கரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் முத்தையா சுதா தம்பதியினர். இவர்களுக்கு 2 பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. மூத்த மகள் லட்சுமி நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ படிப்பு படிக்க உள்ளார். திருப்பத்தூர் அருகே உள்ள பல கிராமங்களில் பொதுவாக பெண்கள் 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முடித்தவுடன் திருமணம் செய்து வைத்து விடுவது வழக்கம். அதேபோன்று லட்சுமி பெற்றோர்களின் உறவினர்களும் படித்தது போதும், பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலாம் என கூறியபோது தனது ஆசையை தனது தந்தை தாயிடம் கூறியதோடு தனது தாய் மாமா சுரேஷ்குமாரிடம் கூறி வந்துள்ளார். இதையடுத்து மூவரும் லட்சுமியை மருத்துவராக பார்க்க வேண்டும் என எண்ணி படிக்க வைத்துள்ளனர். இந்நிலையில் கடுமையாக போராடி படித்த லட்சுமி முதலாவதாக எழுதிய நீட் தேர்வில் வீட்டில் இருந்து படித்தபோது 369 மதிப்பெண்களுக்கு 354 மதிப்பெண்கள் எடுத்து 15 மதிப்பெண் குறைவாக பெற்று மருத்துவ படிப்புக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. பின்பு மீண்டும் அவரது தந்தை சற்று யோசிக்க தாய் சுதா கண்ணீரோடு கணவரிடம் போராடி மகளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை பெற்று தந்தார். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திய லட்சுமி 509 மதிப்பெண் எடுத்தால் போதும் என்ற நிலையில் 555 மதிப்பெண் எடுத்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படிக்க இடம் கிடைத்துள்ளது. இவரது கிராமத்தில் மருத்துவ படிப்பிற்கு செல்லும் முதல் நபர் இவர்தான். தான் படிக்க வேண்டும் என எண்ணிய போது தனது குடும்பம் எனக்கு ஒத்துழைக்கவில்லை என தாய் கண்ணீரோடு கூறிய நிலையில் மகள் மருத்துவ படிப்பு படிக்க இருப்பதால் அவரது குடும்பம் மற்றும் கிராம மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். ஒரு சிறு கிராமத்தில் பிறந்து அரசு பள்ளியில் படித்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ படிப்பில் சேரவுள்ள லட்சுமிக்கு அவரது குடும்பம் இனிப்புகளை ஊட்டி பாராட்டினர். இந்த தகவல் அறிந்து கிராம மக்கள் அனைவரும் லட்சுமி இல்லத்திற்கு சென்று அவரை பாராட்டி வருகின்றனர்.
படிமா படிமா, நம்ம எந்த கஷ்டமும் படாமல் நாங்கள் மாதிரி நீ கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நாங்கள் படிக்க வச்சோம். இதுவும் நாங்கள் வந்து அப்பா எங்களை வந்து நகை போடு காசு போடுன்னு சொல்லி கேட்க கல்யாணம் பண்ணி எங்களை கொடுக்க வேணாம், என்னை படிக்க மட்டும் வைப்பா, நான் உங்களை பார்த்துக்கிறோம்னு என் மகன் சொன்னான். எங்கள் கனவை நிறைவேற்றிட்டா. அவங்க மாமா நீ பொம்பளை பிள்ளைன்னு நினைக்கக்கூடாது, படிக்க வைங்க, அது என்னுடைய எதிர்காலம். அவன் பணத்தை வந்து யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, பிள்ளையோட திறமையத்தையும் பார்ப்பாங்க, அதெல்லாம் நல்லா வரும்னு சொல்லி நாங்கள் படிக்க வச்சோம். எங்கள் கனவை நிறைவேற்றிருக்கு. என் கனவு ரொம்ப நாள் கனவு, படிக்காத வழி எனக்கு இன்னும் இருக்கு.
நான் 10th வரை படித்தேன் சார்.
எங்களுக்கு படிக்க வைக்க தெரியலை.
படிக்க வைக்க மாட்டேன்ட்டாங்க தெரியாமல்.
நாங்கள் பெற்றவ நானே படிக்கிறதுக்கு எனக்கு வழி தெரியலை.
எனக்கு இன்னைக்கு வரையும் படிக்காத வழி என் மகன் இந்த பட்டம் வாங்கி கொடுத்தது என் மனசை நான் வாங்கின மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம்.
பத்தாவதுக்கு மேலே படிக்க வைக்க வழி இல்லை எங்களுக்கு.
என் ஆசையை நிறைவேற்றினேன்.
வணக்கம், என் பேர் லட்சுமி. நான் ஆத்தங்கரப்பட்டியில இருக்கேன். நான் என்னோட சின்ன வயசுல இருந்தே நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் கஷ்டப்பட்டு நான் நீட் எழுதி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நான் எழுதினும் போது 354 என்னோட 10 மார்க்ல நான் சீட்டை விட்டுட்டேன். இப்போ நெக்ஸ்ட் டைம் மறுபடிக்கும் எங்க அப்பாட்ட சொன்னேன், எங்க மாமாட்ட சொன்னேன், நான் மறுபடிக்கும் ட்ரை பண்றேன், என்னால முடியும் அப்படின்னு சொன்னனால என்னை மறுபடிக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. நான் இப்போ 555 மார்க் வாங்கியிருக்கேன். நான் இப்போ திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ்ல வந்து எனக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் போன வருஷம் எனக்கு நான் 354, ஆனால் 369ஓட அவங்களுக்கு கவுன்சிலிங் முடிஞ்சிச்சு. அப்போ எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. நம்ம ரொம்ப இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சும் நம்மளுக்கு இவ்வளோ மார்க்ல சீட்டு போயிடுச்சு என்ன ஃபீல் ஆச்சு. அதே நினைச்சிட்டு இருக்காம நம்ம அடுத்தது ட்ரை பண்ணா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும். அதை நினைச்சுதான் நான் மறுபடிக்கும் படிச்சேன். இப்போ நான் சீட்டு வாங்கியாச்சு. என்னோட அப்பா அம்மா கனவை நான் நிறைவேற்றிட்டேன். நானும் ஃபர்ஸ்ட் படிக்கிறப்போ ஃபர்ஸ்ட் போச்சே, சரி கஷ்டமா தான் இருந்துச்சு, வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வரப்போ இல்ல வீட்டுல வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, நம்மளால முடியும் ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு. நம்ம ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் ஒன்று ட்ரை பண்ணோம்னு அதோட விட்டுறக்கூடாது, திருப்பி நம்ம ட்ரை பண்ணாதான் நம்மளுக்கு அது கிடைக்கும். அப்போ எதையுமே ஒரு அட்டம்ப்டோட விட்டக்கூடாது. நம்ம ட்ரை பண்ணா மட்டும்தான், நம்ம விடாமுயற்சியோட ஜெயிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும்.